வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம மூச்சு பிடிப்பு பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சிலருக்கு அதிக வெயிட்டு தூக்கும்போது திடீர்னு அந்த மூச்சு பிடிப்பு வந்து குனிஞ்சாவோ நிமிந்தாவோ அசைஞ்சா கூட வலி வந்து ரொம்பவே சிரமப்படுற மாதிரி இருக்கும். சரி, இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனை வந்து எங்கெங்கெல்லாம் வரும்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு முதுகு பகுதியில் வரலாம், அதே மாதிரி ஷோல்டரு கீழே வரும், அதே மாதிரி நெஞ்சு பகுதியில் விலா எலும்புக்கிட்ட அந்த மாதிரிலாம் வரலாம். ஒரு சிலருக்கு இது வந்து உடனே சரியாயிடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு 2-3 நாள் கூட சரியாக அவங்க வேலையை செய்ய முடியாத அளவுக்கு அப்பப்போ அந்த வலி வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அடிக்கடி கூட இந்த மூச்சு பிடிப்பு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை பொதுவாக வாயு பிடிப்பு, தசை பிடிப்பு, மசில் கிராம்ப், மூச்சு தப்பு இந்த மாதிரி பல விதத்தில் இதை சொல்லுவாங்க. சரி, இந்த பிரச்சனை எதனால் ஏற்படுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தசைகளுக்கு அதிக வேலை கொடுக்கும்போது, முக்கியமாக அதிக வெயிட்டு தூக்கும்போது இந்த மாதிரி ஏற்படலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையும் போது, முக்கியமாக சரியான அளவுக்கு தண்ணி குடிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை அதிக யூரின் போகிறதா இருக்கலாம், இல்லை அதிகமாக வேர்க்கிற கண்டிஷனாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும் போது இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனை ஏற்படுது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த ஊட்டச்சத்துக்களோட குறைபாடு இருக்கும்போது இந்த பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி சில பிரச்சனைகளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள்னாலும் இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனை வரலாம். அதே மாதிரி சர்க்கரை வியாதி, சிறுநீரக பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை இதனால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரலாம். அதே மாதிரி இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனை வந்து அதிகமாக வலி இருக்கும்போது நம்ம ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாம், ஜென்டிலாக மசாஜ் கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் மாதிரி அந்த மாதிரி பண்ணலாம். சரி, இந்த பிரச்சனை வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வேலை செய்யும்போது அதிக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, முக்கியமாக அதிக வெயிட்டு தூக்கக்கூடாது. அதே மாதிரி சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். 2லேருந்து 3 லிட்டர் அளவுக்காவது நம்ம தண்ணி நல்லா குடிக்கணும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவு வந்து பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கணும். கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த ஊட்டச்சத்துக்கெல்லாம் இருக்கிற மாதிரி நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி அதிக நேரம் உட்காரதையோ அதிக நேரம் நிற்கிறதையோ அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக warm up exercise, stretch exercise அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணணும். இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனையிலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் முக்கியமாக மெக்னீசியம் பாஸ்போரிக்கம், குப்ரமெட், கோலோசிந்த், ரஸ்டாக்ஸ் இந்த மாதிரியான மெடிசன்ஸ்லாம் ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.